Hi friends, welcome to Kishaams Vlogs. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி அரிசி பருப்பு சாதம். இந்த சாதம் செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி, அதே மாதிரி ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. காலையில் லஞ்ச் பேக் பண்ணி கொடுக்குறீங்களா, அப்போ இந்த ரைஸ் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப டேஸ்டியாகவும் ரொம்ப ஈஸியாகவும் இருக்கிற இந்த அரிசி பருப்பு சாதத்தை எப்படி செய்யலான்றதை வீடியோவில் டீட்டெயிலாக கொடுத்துருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இதுக்குன்னு நீங்கள் காரசாரமாக எந்த கிரேவியுமே சூட் ஆகுங்க. இல்லைன்னா இந்த மாதிரி பொட்டேட்டோ ஃப்ரை கூட நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம். ஒன்றுமே இல்லைங்க அப்படின்னா வெறும் அப்பளம் கூட சூப்பராக இருக்கும் இந்த சாதத்தோட. வாங்க எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த அரிசி பருப்பு சாதத்துக்கு அரிசியும் பருப்பையும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சுருங்க. இன்றைக்கி நான் மசூர் தால் எடுத்திருக்கேன். நீங்கள் துவரம் பருப்பு கூட எடுத்துக்கலாம், உங்கள் விருப்பம்தான். எவ்வளோ அளவுன்னு பார்த்தீங்கன்னா நான் 3 கப்பு அரிசி எடுத்திருக்கேன், 1 கப்பு பருப்பு எடுத்திருக்கேங்க. அந்த ரேஷியோவில் போட்டிங்கன்னா உங்களுடைய அரிசி பருப்பு சாதம் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம குயிக்காக செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் ஆயில் ஊற்றிக்கிறேங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் போட்டுக்கோங்க. இந்த கடுகும் ஜீரகமும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு 3 மிளகா வத்தலை கிள்ளி போட்டுக்கோங்க. ஒரு 3 பச்சை மிளகாவையும் நீல வாக்கில் கிள்ளி போட்டுக்கோங்க. இப்போ இதில் ஒரு 10 பூண்டு பல்ல நான் உரலில் தட்டி போட்டிருக்கேன். நீங்கள் பொடியாக கூட கட் பண்ணி சேர்த்துக்கலாம், உங்கள் விருப்பம்தான். இல்லைன்னா இந்த மாதிரி 1 2 உரலில் தட்டி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த பூண்டோட பச்சை வாடை கொஞ்சம் போகட்டும். அது வரைக்கும் ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விடுங்க. பூண்டு கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இந்த ஸ்டேஜில் ஒரு 15 சின்ன வெங்காயத்தை நான் முழுசாகவே சேர்க்குறேன். நீங்கள் அதை நீல வாக்கில் கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். ஒரு 2 நிமிஷம் மட்டும் வதக்கி விட்டால் போதும், ரொம்ப நேரம் வதக்க வேணாம். அதுக்கப்புறம் ஒரு 3 தக்காளியை இந்த மாதிரி 1 2 கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இந்த தக்காளி நல்லா வதங்கிறதுக்காகவும் இந்த ரைஸுக்கும் தேவையான அளவுக்கு உப்பு நான் இங்கேயே சேர்த்துட்றேன். எனக்கு ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு கரெக்டாக இருக்கும், போட்டிருக்கேன்.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உப்பு சேர்க்கறதுனால நம்மளுக்கு சீக்கிரமாகவும் தக்காளி நல்லா வதங்கிருங்க. இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா கொஞ்சம் வதங்கிருச்சு. இப்போ நான் இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுத்ததாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சாம்பார் பொடி சேர்த்துக்கோங்க. சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் நம்ம ஊற வச்ச அரிசியும் பருப்பையும் சேர்க்க போகிறோம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ரொம்ப ரொம்ப ஒரு ஈஸியான ஒரு ரைஸ்னால் இந்த அரிசி பருப்பு சாதங்க. ரொம்ப சிம்பிளாக இருக்கும். நம்மளுக்கு லஞ்சு பாக்ஸில் பேக் பண்ணி கொடுக்கறதுக்கு, ஏர்லி மார்னிங் சமைக்கிறவங்களுக்குலாம் இந்த ரெசிபி கண்டிப்பாக ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இதை நல்லா எல்லாத்தோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அரிசியும் பருப்பும் நல்லா மிக்ஸ் ஆகட்டும். ஒரு ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் மிக்ஸ் பண்ணி விட்டால் போதும். அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்ற போகிறோம். நான் தண்ணியோட அளவு பார்த்தீங்கன்னா 4 கப்பு மொத்தமாக அரிசியும் பருப்பும் சேர்த்து வச்சுருக்கோமா. அப்போது தண்ணி வந்து 8 கப்பு நான் வந்து ஊற்றுறேங்க. இப்போ இந்த இடத்துல நீங்கள் உப்பு பார்த்துக்கோங்க. இது கொஞ்சம் கொதிக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து கொதிக்கிற ஸ்டேஜ் வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம 1 டேபிள் ஸ்பூன் நிரம்ப நெய் சேர்த்தோம் அப்படின்னா இந்த சாதம் ரொம்ப ரொம்ப வாசனையாக சூப்பராக இருக்குங்க. நான் ஏன் கடைசியாக நெய்யை சேர்க்குறேன் அப்படின்னா, குக்கரை மூடி வைக்கும் போது அந்த கடைசியாக சேர்க்குற நெய் நல்ல வாசனையாக ரொம்பவே ருசியாக இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கே அது டிஃப்ரென்ஸ் தெரியும். இந்த மாதிரி நீங்களும் பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா கொதி வந்துருச்சா? இந்த இடத்துல வந்து நான் கொத்தமல்லி தலையும் தூவிக்கிறேன். ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம குக்கரை மூடி வச்சிடலாம். நான் என்னுடைய குக்கருக்கு 2 விசில் வைக்கிறேன். நீங்கள் உங்களுடைய குக்கருக்கு எத்தனை விசில் வச்சு கரெக்டாக இருக்குமோ அந்த அளவுக்கு நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ வாங்க நம்மளுடைய அரிசி பருப்பு சாதம் எப்படி வந்திருக்குன்றதை பார்க்கலாம். பாருங்க, நம்முடைய சாதம் நல்லா அந்த நெய் வாசத்தோடு சேர்த்து கரெக்டான பக்குவத்தில் வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க.
இந்த சாதத்தோட நம்ம காரமாக உருளைக்கிழங்கு வறுவலோ அப்பளம் இல்லைன்னா வேறு ஏதாவது ஒரு காரசாரமான கிரேவி வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப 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 டேஸ்டியாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்கள். அப்படியே எங்களுடைய கிசாம் சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.